கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மூன்றாவது கண் விழிப்புணர்வு பயன்கள் நிறைய வாட்டி கேட்டுனுக்குறாங்க. என்ன பண்ணுறது? ஆனால் வரவங்கெல்லாம் புதுசாக இருக்கிறாங்க, என்ன செய்ய முடியும்? ஆ, புதுசாக ஒருத்தர் வரையறா, ஆன்மீகவாதி கறி சாப்பிடலாமா சாப்பிடாதான்னு கேட்குறாரு. எனக்கு வந்து அது பழைய கேள்வி, ஆனால் அவருக்கு அது என்னதான்? ஏன் புதுசாக வந்துக்கிறாரு, புதுசாக ஒரு சாமியார்ன்றாரு, புதுசாக ஒருத்தர் கடவுள் தெரியுன்றாரு, அதனால புதுசாக. அப்போ எவ்வளோ பேர் அவங்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்கல, இங்கே தானே சார் வாய்ப்பு கொடுத்தாங்க, தப்பு கிடையாது. மூன்றாவது கண் வந்தால் பயன் என்னன்னு கேட்டால், ஏன் சார் கறி கிட்ட போயிட்டீங்கன்னா இப்படிலாம் கேட்பாங்க தானே. கேள்வியில் தப்பு கிடையாது, பதிலை மாற்றி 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 சொல்லலாம், அது ஒரு ஐடியா. ஏன் கடவுள் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு தர்றாரு. ஒரு கேள்விக்கு பதிலை எப்படியெல்லாம் சொல்லணுங்களா? ஒரு சாப்பாடு தான், சோறு என்னமோ ஒரே வெள்ளை சோறு தான், ஆனால் ஊற்றுற குழம்பு சிக்கன் போட்டு சிக்கன் குழம்பு, மட்டன் போட்டு மட்டன் குழம்பு. குழம்புனா ஒன்றா த தக்காளி த இது வெங்காயம் தேங்காய் பேஸ். ஊரை ஏமாத்திங்கிறாளுங்க இந்த பொம்பளைங்கெல்லாம். ஆமாம், இந்த குழம்பு அந்த குழம்பு இந்த குழம்பு நிறைய குழம்பு செஞ்ச மாதிரியும் தக்காளி வெங்காயத்தை போட்டு கலரி கொடுக்குறாங்க நமக்கு. என்னென்னத்தையோ போட்டு என்ன சொல்லுங்கிறாங்க, மீனை போட்டு மீன் குழம்பு, கருடை போட்டு கருடு குழம்பு, இது மாதிரிலாம் சொல்லுங்கிறாங்க. சார் மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் என்ன ஆகும்னா, அங்கே சொல்லுங்கிறேன், நீங்கள் அங்கே என்னென்னவோ பண்ணிக்கிறீங்க. கேட்ட உடனே பதில் சொன்ன சொர்ணம் இருக்குமான்னு கேட்குறேன். நான் கேட்குற ஒரு அட்டென்ஷனை கொண்டு வரணுமா இல்லையா? அவர் எங்கன்னா திசை திரும்பிட்டா நமக்கு நல்லது, எப்பா அவர் வந்துட்டார் நம்ம பண்ண பையனை சொல்லுங்களான்ட்டு. மூன்றாவது கண் அப்படின்னா என்னன்னா அறிவு கண் அல்லது உணர்வு கண் அல்லது உணர்ச்சி கண், ஏதோ ஒரு கண். கண்ணு மாதிரி கண்ணு கிடையாது இது. வெள்ளை பாப்பா எங்க சார் மூணாவது கண்ணுக்கு? ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், வெள்ளை கருப்பு நீலம் இருக்கணும்ல, அதானே கண்ணு. நாங்கள் படம்லாம் பார்த்துட்டு என்னை ஏமாத்தினீங்களா? நெற்றிக்கண் ஒரு நெற்றியில் ஒரு கண் காட்டினோம், அவன் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் சினிமாவில் கண்ணை வரைஞ்சி எங்கங்கன்னா வச்சிருவான். அது மாதிரி உடம்பெல்லாம் கண்ணுக்கு தானே இருக்குதுங்க. உடம்பெல்லாம் கண்ணாறு தானா? கண் என்றால் உணர்வு அப்படின்னு அர்த்தம். கண்ணுன்னா என்ன அர்த்தம்? உணர்வு. ஒரு மிளகாத்தூள் நோட்டி நெடி வருதுன்னா உங்கள் கண்ணில் டக்குன்னு உணர்ந்துருவீங்க, கண் எரியும் டக்குன்னா கண்ணு. ஒரு வெப்பமான இடம் உங்களுக்கு உங்கள் தோலை உணர்றதுக்கு முன்னாடி உங்கள் கண் உணர்ந்துரும் வெப்பத்தை. அப்போ சென்சிபிலிட்டி கண்ணுனா, மூன்றாவது கண்ணுனா ரொம்ப விசேஷமானது. சென்ஸ்லேயே ரொம்ப விசேஷமான சென்ஸ் அது. சென்ஸ்லேயே விசேஷமான சென்ஸு. நாக்கில் மூக்கில் கண்ணில் எல்லாம் அறியறதை விட மூன்றாவது கண்ணில் அறியறது இருக்குது இல்லை, அது ரொம்ப விசேஷம். டக்குன்னு எல்லாமே புரிஞ்சிடும், டக்குன்னு எல்லாமே புரிஞ்சிடும். எது வரைக்கும்டான்னா தன்னை பெரிய அறிவாளியாக்கி திரிசங்கு சொர்க்கம் உருவாக்குறவருக்கு பெரிய ஆள் அது.
மூன்றாவது கண் விழிப்பு வந்தா எது வரைக்கும் ஆகிடும்னு கேட்டியான்னா, திரிசங்கு சொர்க்கம்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அப்புறமா நீ சாமியார்லாம் வேஷம் பண்ணு, கோமணம் கட்டுன்னு செருப்பு போடாமல் நடப்ப. இது காரணம் மூன்றாவது கண் தான். பயன் இல்லை, நஷ்டமும் இருக்குது. மூன்றாவது கண் வந்தால் முதல்ல நஷ்டத்தை சொல்லிடணும். ஏன்னு கேட்டீங்க, லாபம் மட்டுமே வரும்னு ஒரு தொழில் இறங்கிடுவேன். ஆமா, வந்த நஷ்டத்தை யார்கிட்ட கேட்ப? ஐயா நீங்க சொன்னீங்க மூணாவது கண் வரும், நான் முக்கணும் மூணாவது கண்ணு வந்துச்சு, இப்போ பைத்தியம் பிடிச்சி தெரிஞ்சுக்கிறேன், என்ன பண்றதுன்னு கேட்டால் என்ன பண்றது? இந்த நிறைய பேர் மூணாவது கண்ணு முக்கி போட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிறாங்க என்கிட்டயே. இந்த வீடியோ பார்த்து எனக்கு மூணாவது கண்ணு வந்துச்சுன்னுலாங்கிறான். இப்போ எனக்கு மூணாவது கண்ணு வந்துச்சுங்க, இங்கே துடி இதெல்லாம் சொல்கிறவங்களாங்கிறாங்க. துடிட்டுமே இல்லை சார் அது கத்துது, அதாவது ஸ்கிப் பண்ணுறாராமா அவரு, கூலி கொடுக்காம வேலை வாங்கின்னு போலான்னு பார்க்குறாரு. நோ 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 அப்படிலாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு எனக்கே தெரியாது, உனக்கு எப்படியா தெரியும்? எனக்கு மூணாவது கண் இருந்தா நான் கேட்குதா அவங்களே. மூணாவது கண் வந்தால் ஒரு ஆபத்து இருக்குது, என்ன நடக்கும்? திரிசங்கு சொர்க்கத்தை உருவாக்கிடுவான். மென்டலி அவன் பலகீனமாயிடுவான், இஷ்டத்துக்கு கற்பனை வளம் கூடிடும். Negative side. Positive side நல்ல குரு கண்டுபிடிச்சி அனுபவிச்சு தெளிவாக மூன்றாவது கண் விழிப்பு வந்தவுடனே உணர்வு மிகுதி, உணர்வு மிகுதி, தன்னை தான் அறிதல், படித்த உடனே புரிஞ்சுக்கிறது, பார்த்த உடனே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது, இது நல்லது இது கெட்டதுன்னு தேர் தேர்ந்தெடுக்கிறது, இப்படி நடக்குன்றது, எதிர்காலத்தை உணர்றது, நான் மரணத்தை எப்போ சந்திப்பேன்னு கண்டுபிடிக்கிறது, எல்லார் கூடவும் இயல்பாக அழகாக வாழ்கிறது, இதெல்லாம் மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் நடக்கும். மூன்றாவது கண் விழிப்பு வந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் முதல்ல கூடும், உடல் ஆரோக்கியம் கூடும், நாள்பட்ட நோயெல்லாம் நல்லாயிடும், ஜென்ம நினைவுகள் வரும், ஜென்ம நினைவுகள் வரும். நான் ரொம்ப நாளாக ஒரு ஏசி மெக்கானிக் சார், நான் வந்து அந்த பக்கம் இறங்கி வேலையே செய்ய மாட்டேன், என்னால் இப்போ அதெல்லாம் செய்ய முடியுது அப்படின்னு சொல்ல முடியும். பக்கத்தில் இருக்கிறவர் ஆல்மா கேட்டுக்கலாம். இதெல்லாம் மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் நடக்கும். அப்போ எனக்கு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன அறிஞ்சு நான் எங்கேருந்து வந்தேன்னு வாழ்க்கை இவ்வளோதான் புரிஞ்சு, இவ்வளோதான் அப்படின்னு புரிஞ்சின்னு நல்லா வாழ்ந்துட்டு சிறப்பாக போயிடுவோம். பயன்கள் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போய் அது இழுக்குது, அது அந்த காலம் இந்த காலம்னு சொல்கிறதெல்லாம் கூட மூன்றாவது கண் தான். அழகு கூடும்.
இது தீட்சையால் மட்டும்தான் சாத்தியமா ஐயா, இல்லை வேற ஏதாவது வழி இருக்கு?
எப்படின்னு ஆக்சிடென்ட் வந்துடும்ன்றனே, அதை முக்கி கிக்கி வந்துடும். மூன்றாவது கண் நீங்கள் தான் இருக்குதுன்னு அவர் அவன் அவன் சொல்லிட்டுக்கிறானா, பீனல் கிராண்டி பிட்டூரி கிராண்டின்ட்டுக்கிறானா, நீ நினப்பெல்லாம் எதுவுமே அங்கேயே வச்சு நெத்திலே வச்சு இப்படியே பார்த்துருந்தோடனே ஏதோ ஒன்று ஆகிடும். ஆல்மா இந்த பாம்பு அங்கே நெளியும். ஆ நானும் அப்போ எனக்கு மூன்றாவது கண் வந்துச்சு தெரியுமா, உன் பாக்கெட்டில் பத்து ரூபாய் இருக்குதுன்னுவேன். ஆமாம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் பார்த்துன்னு இருப்பேன். எங்கடா இருக்கிறேன்னு கேட்டேனாக்கா நான் வந்து சொர்க்கபுரியில் இந்திரனா கூட உலாண்டுக்கிறேன், பக்கத்தில் மேனகா டான்ஸ் ஆடுனுக்கிறான்னுவேன். இது வந்து நீயா பண்ண வேலை, உனக்கு அறியாமையில் வந்துடுது. ஒரு குரு பார்த்து அவர் இது பண்ணி பண்ணாருன்னா, அவர் குருவை பார்க்கும்போது இவருக்கு வந்திருக்குமா, நமக்கு இதுதான் இது அந்த ஆளுக்கு ஆயிருக்குமா இருக்காதா? அந்த ஆள் அடக்கமாகறான், நம்ம எதுக்கு இந்த வேலை?
நமக்கு ஆடுதுன்னே சொன்னால் இந்த ஆளுக்கு எவ்வளோ ஆயிருக்கும், நமக்கே இவ்வளோ ஆகுதுன்னா இதை கற்றுக் கொடுத்த அவனுக்கு இந்த ஆளே சராசரி இருக்கிறான். நம்ம என்ன முடியாது, ஆடவே மாட்டேன். அடக்கம் அமரர் உயிக்கும். எப்பா பக்கத்தில் ஒரு ஆடுனுறான்னு வச்சுக்கேன், அவர் என்னை பார்த்து உடனே கம்முன்னு ஆயிடுவார். அவர் சொல்லி தான் எனக்கே ஆடிச்சு, அவரே கம்முனுக்கிறார், நம்ம என்ன பண்ணலாம்? இல்லை என்ன ஆகிடும், யாருக்கும் இல்லாத அனுபவம் அது, யாருக்கும் ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் உனக்கு தெரியும், உனக்குள்ளே நடந்த விஷயம் அது. அதில் நீ என்ன ஆகிடுவேன்னா பயங்கர ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகி ஆமாம் உச்சிக்கு போய் திரிசங்கு சொர்க்கத்தில் உட்காந்துப்பேன். அல்மா ரம்பாவை நினைப்ப வந்து ஆடுவா, நிஜமாகவே ஆடுற மாதிரி இருக்கும். இந்திர லோகத்து சுந்தரி ராத்திரி கனவு கனவுல வரலடா, நேரவே வந்துக்கிறான்னுவே. யாருடா? ஃப்ரெண்டுக்கிட்ட. அவன் எங்கடா காட்டணும், உனக்கெல்லாம் காட்ட முடியாது, உனக்கு முன்னே இருக்கிற விழிப்பு வரல அப்படின்னுவேன். இது ஆபத்து. என்ன மாதிரி யாரை சந்திச்சு வந்தால் உனக்கு அது மாதிரி ஆகாது. சில பேர் சில பயிற்சிகள்லாம் கொடுப்பாங்க, போனால் அது மாதிரி ஆபத்து வந்துடும். வந்துட்டு அதுதான் என்னென்ன கமெண்ட்லாம் எழுதியிருப்பாங்க, பைத்தியத்தை தீர்க்க முடியுமா, பைத்தியத்தை நல்லாக்க முடியுமா, பைத்தியத்தை பைத்தியத்தை பைத்தியமாயிட்டியாமா நான் எப்படி நல்லாக்க முடியும், பைத்தியமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டா சரியாயிடும். புரிஞ்சுச்சிங்களா நான் சொல்கிறேன்ட்டு?
இப்போ இந்த வாசி யோகம் அப்படின்லாம் கூட சில பேர் சொல்றாங்க.
ஆ
அதுலயும் மூன்றாவது கண்ணு தான் கான்செப்டாக கொண்டு வர்றாங்க.
அதான் அதுதான் வீடியோலாம் பேசினே இருக்கிறாங்கல்ல.
அந்த மாதிரி ஆ ஆமாம்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே பச்சை குத்தினோலாங்கிறான், நீ வேற. ஆ போய் நேராக போய் மூன்றாவது கண்ணுன்னு சொல்லிட்டு பச்சை குத்திப்பான். நான் கடவுள் ஒரு புக்கு வச்சேன் நான் அப்போது, இங்கே தான் ஒன்று இருக்குதுன்ட்டு அப்படியோ வேலைக்கு போகும்போது எம்ஐடியில் அப்படியோ நல்ல வேலை பைத்தியம் ஆகலை, எல்லாம் என் குரு பார்த்தான், சிவவாக்கியர் வாடா தம்பி குச்சி போட்டான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.